காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு தஞ்சை பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள அண்ணா சாலையில் தஞ்சை மாநகர போக்குவரத்து பிரிவு காவல்துறை, நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை சார்பில் நூதன சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நடைபெற்றது. இதுகுறித்து ஜோதி அறக்கட்டளை செயலாளர் பிரபு ராஜ்குமாருடன் நமது செய்தியாளர் சரவணகுமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம். இந்த செய்தி தொகுப்போடு இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. அண்மை செய்திகளுக்காக தொடர்ந்து இணைந்திருங்கள் நியூஸ் 7 தமிழோடு.
காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு இன்றைய தினம் தஞ்சை ஜோதி அறக்கட்டளை, நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் ஆகியவை இணைந்து இன்றைய தினம் ஒரு நூதன சாலை விழிப்புணர்வு நிகழ்ச்சியானது தற்போது நடைபெற்று வருகிறது. இது குறித்து தெரிவிப்பதற்கு நம்மிடையே தஞ்சை ஜோதி அறக்கட்டளை செயலாளர் பிரபு ராஜ்குமார் இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். சார், இந்த இன்னைக்கு காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு ஒரு நூதன விழிப்புணர்வு சாலை பிரச்சாரம் வந்து நடத்திட்டு வரீங்க. இதில் என்ன மாதிரியான விழிப்புணர்வு ஏற்படுத்தி?
நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை ஆகியவை இணைந்து பல்வேறு நிகழ்ச்சிகள், அதாவது குறிப்பாக சமூக பொறுப்புடன் கூடிய விழிப்புணர்வு பிரச்சாரங்களை வந்து தொடர்ந்து நடத்திட்டு வர்றாங்க. பல்வேறு சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள், குறிப்பாக இருசக்கர வாகனத்தில் செல்லும்போது கண்டிப்பாக ஹெல்மெட் அணிந்து செல்ல வேண்டும் என்பதை வலியுறுத்தி பல்வேறு நூதன சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு காந்தி எடுத்தது உப்பு, பைக்கில் ஹெல்மெட் போடலைன்னா தப்பு அப்படிங்கிற தலைப்பில் நூதன ஹெல்மெட் விழிப்புணர்வு பிரச்சாரம் இன்று தஞ்சை பழைய பேருந்து நிலையம் அருகே இருக்கக்கூடிய ராஜா மிராஸ்தார் சாலையில் வந்து நம்ம தஞ்சை நகர போக்குவரத்து ஒழுங்கு பிரிவு ஆய்வாளர் திரு ரவிச்சந்திரன் சார் தலைமையில் இந்த நிகழ்ச்சி இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில இந்த வழியாக இருசக்கர வாகனத்தில் தலைக்கவசம் அணிந்து சென்றவர்களை தடுத்து நிறுத்தி அவர்களுக்கு தலைக்கவசம் அணிவதன் முக்கியத்துவம் கொடுத்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு அவர்களுக்கு வந்து 1 கிலோ உப்பு மற்றும் கதராடை மற்றும் ஐஸ்கிரீம் ஆகிய வந்து இன்னைக்கு விலையில்லாமல் வழங்கி ஊக்குவிக்கப்பட்டது. சமூக பொறுப்புடன் கூடிய விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் வந்து நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மூலம் ஜோதி அறக்கட்டளை சார்பில் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும்.
அதாவது காந்தி ஜெயந்தியையொட்டி தஞ்சை பழைய பேருந்து நிலைய சாலையில் இரண்டு சிறுவர்கள் காந்தியின் வேடம் அணிந்து பொதுமக்களுக்கு ஹெல்மெட் அணிந்து செல்வதால் என்னென்ன நன்மைகள் ஏற்படுகிறது என்பதை தெரிவித்ததோடு மட்டுமல்லாமல் அவர்களே அவர்களுக்கு கையால் 1 கிலோ உப்பு, ஐஸ்கிரீம் உள்ளிட்டவற்றை வழங்கி இந்த நூதன பிரச்சாரமானது தற்போது தஞ்சையில் நடைபெற்று வருகிறது. தஞ்சையிலிருந்து ஒளிப்பதிவாளர் கார்த்திகேயன், சரவணகுமார், நியூஸ் 7 தமிழ்.